Welcome to G B Audios. நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது ரைட் லெஃப்ட்லேயே உங்களுக்கு பேஸ் நல்லா வேணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவங்களுக்கான பாக்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட எல்லா சைஸ் ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, பத்து ஓவல் இந்த நாலு மாடலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ச இந்த மாதிரி பாக்ஸ் ரெடி பண்ணுறோம். இந்த பாக்ஸில் மெயினாக நீங்கள் வந்து அந்த பழைய பாட்டு கேட்கும்போது அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வேணும். அது எப்போ எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவரு இல்லாட்டினா இந்த மாதிரி பாக்ஸஸ் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பழைய பாட்டுக்கான ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்குண்டான பாக்ஸ் தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கோம். இதில் நீங்கள் பார்க்குற ஸ்பீக்கரு டியூட்டர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பழசு, பட் பாக்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா புதுசு. இதில் இதில் நம்ம ஃபுல்லாகவே செஞ்சுருக்கிறது எம்டிஎஃப்பில் தான் செஞ்சுருக்கோம் பாக்ஸு. ஸோ பாக்ஸு வந்து உங்களுக்கு இதை வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ண முடியும். வெஹிக்கிள்ஸில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும், டெப்த்து அதிகமாக இருக்கும். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் லெவலில் தான் வச்சுருப்போம், பட் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம உடனுக்குடனே போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த பாக்ஸஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு சப்வூஃபர் பாக்ஸ் மெஷர்மெண்ட்டில் ரைட் லெஃப்ட்டுக்கு வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு சப்வூஃபர் பாக்ஸோட மெஷர்மெண்ட்டை எட்டு இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணுற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூட்டரை அதில் அடிஷ்னல் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஹோல்ஸ் கொடுத்துருக்குறோம். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் சாக்கெட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸஸ் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பவர் ஆம்பை அதிக வாட்ஸ் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். டெப்த்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நல்ல டெப்த்து. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற சீட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட இது மாதிரி அறுபது வகையான சீட் இருக்குது. நீங்கள் வந்து நம்மள்ட்ட பாக்ஸ் ஆர்டர் கொடுக்கும்போது அந்த சீட்டை வந்து உங்களுக்கு நம்ம அனுப்பிடுவோம். நீங்கள் அதில் சூஸ் பண்ணிவிட்டு அதை மாதிரி எந்த எந்த மாதிரி சீட் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் கேட்டகரியில் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் பாக்ஸஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பாக்ஸஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடல்லையே இன்னொரு தடவை சொல்லிடுறேன், ஆறு இன்ச்சு, எட்டு inch, six cross nine, ten inch, இந்த நாலு நாலு சைஸ் ஸ்பீக்கர்ஸுக்கும் இந்த மாதிரி டெப்த்து அதிகமாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் டெப்த்துன்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பதினேழு இன்ச்சு வரும். உயரம் பதினஞ்சு இன்ச்சு, டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இன்ச்சு வரும். இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஸ்பீக்கர்ஸ் ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டு கொஞ்சம் மாறும். இந்த மாதிரி பாக்ஸஸ் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மள்ட்ட ரைட் லெஃப்ட்டுக்கு ரெண்டு பாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அந்த மாதிரி வாங்கிங்க. ஒரு பாக்ஸ்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. ஏன்னா நான் ஒருத்தன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ப்ளிஃபையரும் செய்கிறேன், ஸ்பீக்கர் பாக்ஸும் செய்கிறேன். இந்த செஞ்ச பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம கொரியர் அனுப்புறது எல்லாருமே நான் ஒரு ஆள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் டிலே ஆகும். ஒரு ஒருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஆர்டர் முடித்து கொடுக்காம இருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ நாள் எடுக்குது. ஸோ அதனால் பாக்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டுன்னா பார்த்து பார்க்குறத விட்டுட்டு ஃபுல் பேக்கேஜாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளால் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி தர முடியும். ரைட் லெஃப்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸும், சென்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு பார் சவுண்டு பார் டைப்பில் அதை அடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். சரௌண்டுக்கு வந்து தேட்டர் டைப்பு அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜாக வேணுனாலும் நீங்கள் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட ஏற்கனவே சப்வூஃபர் பாக்ஸஸ் நிறையா மெட்டீரியல்ஸை சாரி நிறையா மெத்தடில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளோட சேனலில் சப்வூஃபர் பாக்ஸஸ்ன்னு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் கேட்லாகும் வந்து நான் கீழே லிங்க்கு கொடுக்குறேன். லிங்க்கில் பார்த்தீங்கனாலும் அதில் உங்களுக்கு தேவையான பாக்ஸஸ் நம்மள்ட்ட என்னென்ன ரெடி பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஸோ பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் என்ன மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி பாக்ஸஸ் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.